உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இப்ப மாநிலங்களவை தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. ஜூன் ரெண்டாம் தேதியில இருந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம்னு அறிவிச்சிருக்காங்க. தேமுதிகக்கு ஏற்கனவே வந்து ஒரு தொகுதி ஒரு இடம் கொடுக்கறதா உறுதியளிச்சதா இவங்க பிரேமலதா சொல்லியிருக்காங்க. எப்படி கூட்டணிக்கு இடம் ஒதுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இது இதே கூட்டணி சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதை முடிவு செய்கிற அதிகாரம் எங்கள் இயக்கத்தில் பொதுச் செயலாளர்கள் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. இது போன்ற கேள்விகளை மாண்புமிகு இபிஎஸ் அவர்களிடம் கேளுங்கள். பொதுவாக கேளுங்க. அவங்க இப்ப திமுகவை பத்தி எவ்வளவு அட்டாக் பண்ணி வருது, எடப்பாடி எவ்வளவு பேசுறாரு. உதாரணமாக உதாரணமாக தமிழகத்து இளைஞர் பட்டாளம் பூராவும் எடப்பாடியார் பின்னாலே அணிவகுத்து நிற்பதை நாடு அறியும், உங்களுக்கும் தெரியும். நீங்கள் சில கட்டுப்பாடுகள் காரணமாக அதை வெளியிட தயங்குகிறீர்கள். அந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறுபட வேண்டும். நீட்டை நீட்டு கல்வி கல்வி கல்வியை பொறுத்த வரைக்கும் நீட்டு கல்வியை தமிழகத்துக்கு கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும் தான் அதற்கு அனுமதி கொடுத்தது ஆட்சியிலே அவர்கள் இருந்த காலத்திலே என்ற உண்மை தெரியும். மாணவர்கள் கொதித்திருக்கிறார்கள், வேகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய எதிர்காலம், தமிழ் இளைஞர்கள் எதிர்காலம், இந்தி பேசாத மாணவர்கள் எதிர்காலம் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று அண்ணா அன்றே சொன்னார், ராஜ்யசபாவிலே சொன்னார். நேரு பண்டிதரே இதை உணர்ந்தார். உணர்ந்த காரணத்தால் so long as non-Hindi speaking states consent to it, English may continue as an associate language என்று சட்டமே கொண்டு வந்தார் நேரு பண்டிதர். அண்ணாவின் இந்த கருத்தை ஏற்று அதை குழிதோண்டு புதைத்துவிட்டு இப்போது டெல்லியை ஆளுகிறவர்கள் யாராக இருந்தாலும் இந்தியை கட்டாயமாக்க வேண்டும். மூன்று மொழிகளை சுமந்து கொண்டு தமிழ்நாட்டு மாணவர்கள், இந்தி பேசாத மாணவர்கள் ஓடுகிற போது இரண்டு மொழிகளை மட்டுமே சுமந்து கொண்டு உலக அளவிலே பாரத அளவிலே சுற்றுகிற இந்தி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் வெற்றி பெறுவார்களா, அல்லது மூன்று மொழி என்ற மூட்டைகளை சுமந்து கொண்டு ஓடுகிற நான் இந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் அவங்க வெற்றி பெறுவார்களா என்று அண்ணா கேட்டார். அதை நீங்கள் கேட்க வேண்டும், நாங்கள் கேட்கிறோம், எடப்பாடியார் கேட்கிறார். அந்த நிலை மாற வேண்டும். அப்போதுதான் எதிர்கால தமிழ் இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உலக அளவிலே வாய்ப்பு கிடைக்கும், அகில இந்திய அளவிலே வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எடப்பாடியார் வலியுறுத்தி சொல்லி வருகிறார். பொய்யை மட்டுமே பேசி மக்களை திசை திருப்பி, மாணவர்களை திசை திருப்பி ஏமாற்றுகிற ஸ்டாலினுக்கு இருபத்தி ஆறிலே பாடம் புகட்ட வேண்டும் என்று மக்கள் எடப்பாடி தான் முதலமைச்சராக வர வேண்டும். திறமைமிக்க எடப்பாடியார் அகில இந்திய அளவிலே பாராட்டப்பட்ட, மற்ற மாநில முதலமைச்சர்களை பாராட்டிய, மாநிலங்களுக்கு அதிக உரிய உரிமை தர வேண்டும், விலைவாசி மாநில அளவிலே கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் மைய அரசுடைய உதவி வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாராளுமன்றமே பாராட்டக்கூடிய அளவிற்கு ஆட்சி நடத்தினார் நாலாண்டு காலம் எடப்பாடியார். அந்த நல்லவர், திறமைமிக்கவர், அவருடைய ஆட்சி தமிழ் மண்ணிலே மலர வேண்டும் என்று மக்கள் துடிக்கிறார்கள், ஏழைகள் துடிக்கிறார்கள், ஏழ்மையிலே இருக்கிற பொருளாதாரத்திலே நலிவுற்ற மக்கள் துடிக்கிறார்கள். இந்த நிலை இருபத்தி ஆறிலே மாறும். அப்படிப்பட்ட பொன்னான எங்கள் இபிஎஸ்க்கு பிறந்த தின விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். பிறந்த தின விழாவை எளிமையாக நலத்திட்டங்களை வழங்குகிற அந்த நிகழ்வை மட்டும் நடத்தி ஏழைகளை நலன் காக்கும் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வை நாங்கள் பிரச்சாரமாக செய்கிறோம். இதுதான் இன்று. அது நீங்க தற்போது சிவபதி அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார். கேளுங்க, இல்ல கேளுங்க, சொல்லுங்க. நீங்க
மூன்று ஆண்டு காலம் டெல்லியிலே போய் நிதி ஆயோக் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளாமல் இந்த ஆண்டு மட்டும் கலந்து கொள்வதற்கு காரணம் என்ன?
ஏய், மூஞ்ச மறைக்காத.
எல்லா அரசியல் தலைவரும் மக்களும் இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக டெல்லிக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மூன்று ஆண்டு காலம் செல்லாமல் இப்பொழுது சென்றிருக்கிறார் என்று மக்கள் இன்றைக்கு கேள்வியை கேட்டுக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நல்லா தெரியும் எதற்காக சென்றிருக்கிறார். தன்னுடைய மகனையும் இந்த அமலாக்க பிரிவிலிருந்து காப்பாற்றுகின்ற இந்த வழக்கிலிருந்து காப்பாற்றுங்கள் என்பதற்காகத்தான் டெல்லிக்கு சென்றார் என்று இன்றைக்கு மக்கள் பேசுகிறார்கள். எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த கேள்விக்கு கேட்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த பதிலும் தமிழக முதலமைச்சர் அதை எதற்கும் பதில் சொல்லாமல் இன்றைக்கு காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு என்ன என்று புரியும்.
புள்ளி விவரத்தோடு புள்ளி விவரத்தோடு எடப்பாடியார் அவர்கள் டெல்லிக்கு காவடி தூக்கி தற்போது சென்றிருக்கிற திமுக ஸ்டாலின் மூன்று முறை இதற்கு முன்னால் நடந்த அந்த நிதிய சம்பந்தமான கூட்டத்திலே புறக்கணித்தார், கேவலமாக பேசினார், குறைகளை சொன்னார். தற்போது சிவபதி அவர்கள், மாண்புமிகு சிவபதி அவர்கள் கூறுவதைப் போல கத்தி அவர்கள் கழுத்திலே தொங்குகிறது. அமலாக்கத்துறை பிடியிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் மகனும் ஸ்டாலின் மருமகனும் ஸ்டாலின் உறவினர்களும் இதிலே சிக்கியிருக்கிறார்கள், பிடிபட்டிருக்கிறார்கள், ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. அதிலிருந்து தப்பிக்காவிட்டால் கடலில் திமுக மூழ்கிவிடும், கடலில் புதிய சூரியன் மூடிவிடும் என்ற என்பதை மக்களுக்கு தெளிவுபட எடுத்துச் சொல்லியிருக்கிறார், அழகாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார் எடப்பாடியார். அந்த நிலையிலே வருகின்ற இருபத்தாறு தேர்தலிலே மண்ணை கவுகிற ஒரு ஊழலாட்சி இந்தியாவிலேயே மகா மட்டமான ஊழலாட்சி ஸ்டாலின் ஊழலாட்சி என்பதனை எடுத்துச் சொல்லுகிற எடப்பாடியார் இந்த எழுபத்தி ஒன்னாவது பிறந்த தின நிகழ்விலே இதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இருபத்தி ஆறிலே வெற்றிக்கணையை ஈட்டுவார், முதலமைச்சராக கட்டாயமாக பொறுப்பேற்பார்.
சார், உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, அதாவது இந்திய ராணுவத்தோட யாரும் விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நல்ல பாதுகாப்பு அளிக்காதனாலதான் தீவிரவாதிகள் வந்து விளையாடிட்டு விளையாடிட்டு போயிருக்காங்க. அது அவர் தெரியாம இந்திய ராணுவத்தோட விளையாட வேண்டாம்னு இப்போ ஒரு கருத்து கருத்தை சொல்றாரு.
இந்திய இராணுவத்தோடு விளையாட வேண்டாம் என்று யாரை சொல்லுகிறார்? பாகிஸ்தான் தீவிரவாதிகளை சொல்லுகிறார்.
அதுதான் சார், நல்ல பாதுகாப்பு அளிக்காதனால தானே அந்த தீவிரவாதிகள் வந்து உள்ள வந்து பொதுமக்கள் சுட்டிருக்காங்க.
பாதுகாப்பு அளிக்கிற காரணத்தால் தான் மைய அரசை பொறுத்த வரைக்கும் அந்த தீவிரவாதிகள் ஒடுக்கப்பட்டு விட்டார்கள், குறிவைத்து தாக்கப்பட்டு விட்டார்கள். உலகமே இதை பாராட்டுகிறது, நீங்களும் பாராட்டுங்களே.
என்ன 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 சார் சார் இருங்க சார், நீங்க ஒரே நிமிஷம் சார், கோச்சுக்காதீங்க சார். வந்துச்சுடா, உன்னை எத்தா தானே தெரியும் பாடி இவ்வளோ வீக்காக இருக்கு.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா நம்முடைய இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்துகின்ற நான்கு ஆண்டு காலம் தமிழகத்தை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்த தமிழ்நாடு முதலமைச்சர்.
ஏழை எளிய தாய்மார்கள் சகோதர சகோதரிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்று எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் நம்முடைய எடப்பாடி அவர்கள் எங்களுக்கு ஆணைகளும் அறிவுரைகளும் வழங்கியிருக்கின்ற அடிப்படையிலே தான் இந்த திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்திலே கழகத்தின் எம் எம்ஜிஆர் இளைஞரணியின் சார்பாக நம்முடைய அன்பு சகோதரர் பஞ்செட்டி நடராஜன் அவர்கள் சிறப்பான முறையில் இந்த நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்று சிறப்பான முறையில் ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.